இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். பெருவெள்ளம் மற்றும் பெரும் நிலச்சரிவுகளால் அவலப்பட்ட இலங்கையை மீண்டும் நிமிர்த்தி கொள்ளும் நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நகர்வுகளின் பின்னணியில் உலகின் மிகவும் பரபரப்பான கடல்வழி பாதையின் மூலோபாய அமைவிடத்தில் உள்ள அந்த தீவு இப்போது பேரிடர் மீட்பு சார்ந்த புவிசார் அரசியலின் ஒரு முக்கிய அங்கமாக மாறியிருப்பதை சமகால காட்சிகள் தெள்ள தெளிவாக பகிரங்கப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் முதல் தடவையாக அமெரிக்க படையினரின் இராணுவ காலனிகள் அந்த தீவில் அதிகமாக சடசடத்துக் கொள்கின்றன. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் வரவு செலவு திட்டத்தின் ஒப்பேற்றத்துடன் ஒத்திவைக்கப்பட்ட நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கு பின்னர் மீண்டும் கூடுவதாக ஏற்கனவே திட்டமிட்ட நிலையில் இப்போதைய நிலவரத்தில் அவ்வாறாக நாடாளுமன்றம் தாமதமாக கூட்டப்படுவது சரியாக இராது என்பதால் அதற்கிடையில் மீண்டும் நாடாளுமன்றத்தை ஒருமுறை கூட்டுவதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த முடிவின் அடிப்படையில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடும் என்ற சிறப்பு வர்த்தமானி அறிவித்தல் இன்று காலை வெளியிடப்பட்டது. அண்மைய பேரவலத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரண முயற்சிகளை மையப்படுத்தி நாடாளுமன்றம் தனது பொறுப்பை சரியாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என ராஜபக்சேக்களின் வாரிசான நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் நாடாளுமன்றம் பதினெட்டாம் தேதி மீண்டும் ஒருமுறை கூடிக்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வாறாக நாடாளுமன்றம் கூடிக்கொண்டாலும் அந்த நாடாளுமன்ற அரங்கத்தில் மீண்டும் வாய்ச்சவடால்களும் உசுப்பேற்றும் கருத்துக்களும் வதந்திகளும் அதிகமாக ஒலிக்க விடப்படுவதும் யதார்த்தமாக மாற இருப்பதும் இன்னொரு நிலைமை. இலங்கையை டிட்வா சூறாவளி புரட்டி போட்டு அந்த தீவின் பொருளாதாரத்துக்கு புதிய இன்னல்களை உருவாக்கிய நிலையில் இப்போது பச்சாதாபம், ராஜதந்திரம், இலங்கை மீதான சுய ஆதாயங்களின் கலவைகளாக பேரிடர் மீட்பு சார்ந்த புவிசார் அரசியல் இழையோடுவது தெரிகின்றது. அந்த வகையில் முதன்முறையாக அமெரிக்க படையினர் களமிறங்கி ஒரு வாரம் கடக்கின்றது. இன்னமும் அவர்கள் இலங்கை தீவில் தமது இரண்டு சூப்பர் ஹெர்குலிஸ் வான்கலங்களுடன் நிலை கொண்டுள்ளனர்.
அமெரிக்காவின் இண்டோபெக்கோமின் இலங்கை மீதான தற்போதைய ஆபரேஷனும் சரி, இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்துவும் சரி, இவை தனித்தனியாக ஒரு மனிதாபிமான பேரழிவு எதிர்வினையாக மட்டுமல்லாமல் அதற்கு மேலான ராஜதந்திரம் மற்றும் புவிசார் அரசியல் நலன்களுடன் தொடுசல்களாக இருப்பதும் தெரிகின்றது. இப்போது இலங்கைக்கு வழங்கப்படும் நிவாரணப் பொருட்களும் மீட்பு பணிகளும் ஒரு சில பெரிய நாடுகளின் அரசியல் நோக்கங்களையும் சமிச்சை செய்து கொள்கின்றன. குறிப்பாக இந்தியா தனது ஆபரேஷன் சாகர் பந்துவை இலங்கையில் சரேலென ஆரம்பித்து அதன் பதிலளிப்பு வேகத்தை உடனடியாக வெளிப்படுத்திக் கொண்டது. இந்த நுட்பத்துக்காக தித்வா இலங்கையை ஊடறுத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கொழும்பில் ஏற்கனவே தரித்து நின்ற இந்திய விமானந்தாங்கி கப்பலில் இருந்து புறப்பட்ட உலங்கு வானூர்திகள் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் வான்வழி தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை நடத்தியிருந்தன, நிவாரணப் பணிகளையும் காவியிருந்தன. அதன் பின்னர் இந்திய உதவிகள் இலங்கை தீவில் விரிவடைந்தன. இப்போது பிந்தி களமிறங்கிய அமெரிக்கா தனது இரண்டு சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்களுடனும் செயற்கைக்கோள் தொடர்பு அமைப்புகளுடனும் களத்தில் உள்ளது. இதில் இலங்கையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏற்பட்ட பின்னணியும் இந்த மீட்பு பணிகளில் வெளிப்படுத்தியது. பாகிஸ்தான் தேவையற்ற இராணுவ தடங்களை இலங்கையில் பதிக்க முனைவதாக டெல்லியின் கவலையும் வெளிப்பட்டது. இப்போது அமெரிக்கா தனது செயற்கைக்கோள் சார்ந்த வலுவான வலையமைப்பை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா அதிகாரிகளை வழிநடத்துவதை இந்தியாவும் அவதானித்து வருகின்றது. குவாம் தீவில் உள்ள அண்டர்சன் விமான படைத்தளத்திலிருந்து இலங்கைக்கு பறந்து சென்ற இரண்டு சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்களும் தமது அணியுடன் கடந்த ஞாயிறன்று இலங்கையின் கட்டுநாயக்கா வான்படை தளத்தில் தரித்து நின்று தொடர்ந்தும் இலங்கை தீவில் தமது பறப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. கடந்த ஒரு வார காலத்துக்கு இடையில் அவை பலாலிக்கு இரண்டு முறையும் பறந்திருக்கின்றன. நேற்றும் திருமலை சீனன்குடா மற்றும் அனுராதபுரம் வான்படை தளங்களுக்கு இந்த விமானங்கள் பறந்தபோது ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங்கும் அங்கு பிரசன்னப்பட்டிருந்தார். சீனன்குடாவில் இறக்கப்பட்ட அமெரிக்க நிவாரணங்கள் கிண்ணியா, மூதூர் மற்றும் வெருகல் போன்ற தமிழ் பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என அமெரிக்க தூதரகம் அறிக்கையிட்டுள்ளது. அமெரிக்க படையினரை பொறுத்தவரை ஜப்பானின் யோகோட்டா பகுதியில் உள்ள அமெரிக்க வான்படை தளத்தில் உள்ள முன்னூற்றி எழுபத்தி நான்காவது ஏர்லிஃப்ட் பிரிவின் வீரர்களும் ஒகினாவாவில் உள்ள மரைன் தேர்ட் எக்ஸ்பெடிஷனரி ஃபோர்ஸைச் சேர்ந்த ஈரூடக படையினரும் இலங்கையில் தற்போது தங்கியிருக்கின்றார்கள். தமது மரைன் விமான பிரிவைச் சேர்ந்தவர்கள் இலங்கையில் நிற்பதாக தெரிவித்துள்ள அதன் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் செல்கே அமெரிக்கா சில பணிகளை மேற்கொள்ள இலங்கையில் நிற்கும் எனவும் எதிர்வு கூறியுள்ளார். ஆக மொத்தம் தற்போது இலங்கையில் நிவாரணங்களை மேற்கொள்ளும் ஒவ்வொரு தரப்பும் தமக்கு தமக்கு என உள்ள தனித்துவமான பல பிரயோகங்களை பயன்படுத்துவது பளிச்சிடுகின்றது.
அமெரிக்காவின் தற்போதைய தித்வாவுக்கான களமிறக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மீண்டும் அமெரிக்கா ஸ்ரீலங்காவில் நீட்சிப்படுத்தவுள்ள ஏசிஎஸ்ஏ ஆகிய acquisition and cross servicing agreement எனப்படும் இலங்கையின் அனைத்து விமான நிலையங்கள் மற்றும் அனைத்து துறைமுகங்களிலும் அமெரிக்காவின் கடல் வான் கலங்களை நிலை கொள்ளக்கூடிய வகையிலான தடையற்ற அணுகல் ஒப்பந்தத்துக்கு ஒரு உறுதியை வழங்கும் போல தெரிகிறது. ராஜபக்சேக்களின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஏழில் இரகசியமாக கையெழுத்திட்ட இந்த ஒப்பந்தம் மூலமே அமெரிக்கா தனது செயற்கைக்கோள் தரவுகளை ஸ்ரீலங்காவுக்கு வழங்கி விடுதலை புலிகளுடனான போரில் ஸ்ரீலங்கா படைத்துறையின் கையை ஓங்க வைத்தது என்ற விவரங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஏழுக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழிலும் இதே ஒப்பந்தம் ரணில் மைத்திரியின் யகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி காலத்தில் மீண்டும் ஒரு முறை நீடிக்கப்பட்டது. அப்போது அந்த ஒப்பந்தம் பத்து மடங்கு சலுகைகளுடன் மீண்டும் இரகசியமாக கையெழுத்தானது. இனிமேல் அடுத்த முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்த ஒப்பந்தம் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் மூன்றாவது முறையும் நீடிக்கப்பட வேண்டிய சூழல் வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்த ஒப்பந்தம் நீடிக்கப்படுவதற்கு முன்னோடியாக இப்போது அமெரிக்கா இலங்கையில் தீவிரமாக இயங்கி வருகிறது தெரிகிறது. இவ்வாறான நிலையில்தான் பலாலியில் அமெரிக்காவின் சூப்பர் ஹெர்குலிஸ்கள் தரையிறங்கியதால் பலாலியில் பெரிய விமானங்கள் தரையிறங்க முடியாதென ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்ட விடயம் பொய்யானது என சமூக வலைத்தளங்களில் சகட்டு மேனிக்கு கருத்துக்கள் அடித்து விடப்படுகின்றன. உண்மையில் பலாலி விமான நிலையத்தை பொறுத்தவரை அதன் ஓடுபாதையின் நீளம் சாதாரணமானதல்ல. ஆனால் அங்கு இப்போதைய ஓடுபாதையில் ஏர்பஸின் ஏ முன்னூற்றி இருபது மற்றும் ஏ முன்னூற்றி இருபத்தி ஒரு ரக பயணிகள் விமானங்கள் தான் தரையிறங்க முடியாதே தவிர சரக்கு விமானங்கள் மற்றும் ஏனைய விமானங்கள் தரையிறங்கிக் கொள்ள முடியும். அதாவது சிறிய ரக விமானங்கள் இல்லையென்றால் நடுத்தர விமானங்கள் தரையிறங்கிக் கொள்ள முடியும். அதன் ஓடுபாதைகள் விரிவாக்கப்பட்டால்தான் A three twenty, A three twenty one போன்ற ஏர்பஸின் பயணிகள் விமானங்கள் தரையிறங்க முடியும். ஆனால் இப்போதைய நிலையில் பலாலியின் ஓடுபாதை சூப்பர் ஹெர்குலிஸ் போன்ற சரக்கு விமானங்களின் தரையிறக்கத்துக்கு போதும் போதும் என்ற அளவில் தான் உள்ளது. அதாவது அதன் நீளம் அதற்கு போதுமானது. இப்போது பலாலி விமான நிலையத்தை பொறுத்தவரை எழுபது பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய ஏடிஆர் எழுபத்தி ரெண்டு ரக விமானங்கள் இயக்கத்தில் உள்ளன. சென்னை பலாலி சேவையில் இவைதான் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ஏடிஆர் எழுபத்தி ரெண்டு ரக விமானங்களும் ஏர்பஸின் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படும், அதாவது பிரான்ஸ் இத்தாலி கூட்டு தயாரிப்பில் தயாரிக்கப்படும் விமானங்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பலாலி விமான ஓடுபாதையை பொறுத்தவரை அது ஒன்றும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட ஓடுபாதை அல்ல. அதுவும் இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் பிரித்தானிய விமானப்படை போட்ட ஓடுபாதை தான். சீனன்குடா ஓடுபாதையும் பிரித்தானியா போட்ட ஓடுபாதை தான். இரண்டாயிரம் மீட்டர் தூரமும் முப்பது மீட்டர் அகலமும் கொண்ட பலாலி விமான நிலையத்தின் ஓடுபாதையை பொறுத்தவரை அது சாதாரண ஓடுபாதைகளை போன்ற அளவில் தான் புழக்கத்தில் உள்ளது. இப்போது அதில் ஆயிரத்தி நானூறு மீட்டர் நீளம்தான் கொங்கிரீட் ஓடுபாதையாக உள்ளது. தேவையானால் இப்போது உள்ள ரெண்டாயிரம் மீட்டரையும் கொங்கிரீட் ஓடுபாதையாக காணிகளை சுவீகரிக்காத வகையில் மாற்றிக்கொள்ளலாம். இப்போதுள்ள பலாலி ஓடுபாதையில் ஆயிரத்தி நானூறு மீட்டர் அளவு இருக்கும் நிலையில் அறுநூறு மீட்டர் தூர ஓடுபாதையில், அதாவது ரெண்டாயிரம் அடி நீளமுள்ள ஓடுபாதையில், அதுவும் செம்மையான ஓடுபாதைகள் தேவையற்ற வகையில் ஏறி இறங்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கொண்டது அமெரிக்காவின் சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்கள். ஆகையால் அறுநூறு மீட்டர் ஓடுபாதையே தேவையான அளவுக்கு உள்ள சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்கள் ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறு மீட்டர் நீளம் கொண்ட பலாலி ஓடுபாதையில் தங்கு தடையின்றி செயற்படலாம் என்பது சிறு குழந்தைகள் கூட உணரக்கூடிய ஒரு விடயம். தமது தயாரிப்பான சூப்பர் ஹெர்குலிஸ் ரக விமானங்களுக்கு அறுநூறு மீட்டர் ஓடுபாதையே போதுமென அதன் தயாரிப்பு நிறுவனமான லொக்கீட் மார்டினை குறிப்பிடுவதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். தமது சூப்பர் ஹெர்குலிஸ் ரக விமானங்கள் உயரமான மலைத்தொடர்களில் இரண்டாயிரம் அடி நீளமுள்ள மண்தரை ஓடுபாதையில் கூட செயற்படும் என லாக்ஹீட் மார்டின் குறிப்பிடும் நிலையில் பலாலி ஓடுபாதையின் நீளம் ஆயிரத்தி நானூறு மீட்டர் என்பதை சரிவர அறியாமல் சூப்பர் ஹெர்குலிஸ் ரக விமானங்கள் தரையில் ஏறி அல்லது இறங்குவதற்கு அறுநூற்றி ஐம்பது மீட்டர் தூரமே போதும் என்ற விடயத்தையும் தொழில்நுட்ப விடயத்தையும் சரிவர அறியாமல் சமூக வலைத்தளங்களில் தவறான கருத்துக்கள் பகரப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆகையால் இந்த விடயத்தில் விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு தேவை செய்தி வீச்சுக்கு இருக்கின்றது, அவ்வளவுதான். இவை இலங்கை விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருநூற்றி பத்து பில்லியன் யூரோ அளவுக்கு ரஷ்ய சொத்துக்கள் இருக்கும் நிலையில் அவற்றை காலவரையறையின்றி முடக்குவதற்கு ஐரோப்பிய நாடுகள் முடிவெடுக்க தயாராகின்றன. பெல்ஜிய வங்கியான யூரோ கிளியரில் அதிக அளவு ரஷ்ய நிதி உள்ள நிலையில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஒன்றியத்தின் உச்சி மாநாட்டில் இந்த விடயத்தில் இறுதி உடன்பாடு என்று எட்டப்படும் என நம்பப்படுகின்றது. இந்த ரஷ்ய நிதியை முடக்கி அதனை உக்ரைனின் இராணுவம் மற்றும் அதன் பொருளாதாரத்துக்கு நிதியளித்துக் கொள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முடிவெடுத்துள்ளன. அதாவது கடனாக இந்த நிதியை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்க திட்டமிடுகின்றன. ரஷ்ய போரால் உக்ரைனின் நிதியிருப்பு கடுமையாக குறைந்து வருகின்றது. அதற்கு அடுத்த ஆண்டு பாரியளவு நிதி தேவைப்படுகின்றது. இரண்டு ஆண்டுகளில் மொத்தமாக அதற்கு நூற்றி முப்பத்தைந்து ஏழு பில்லியன் யூரோ தேவைப்படும் நிலையில் அந்த நிதியை ஈடு செய்வதற்கு ரஷ்யாவின் முடக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முடிவெடுத்தாலும் இந்த பணம் பெல்ஜிய வங்கியில் இருப்பதால் பெல்ஜிய வங்கி இந்த பணத்தை இழந்தால் பெல்ஜியம் பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கும் என்ற அச்சத்தால் பெல்ஜியம் இந்த நகர்வுக்கு தாமதியம் செய்வதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யாவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் இந்த நகர்வை கண்டித்துள்ளது. இது ஒரு நவீன திருட்டு என்றும் அது சாடியுள்ளது. இறுதியாக தென்கிழக்காசியாவில் மோதல்களில் ஈடுபட்டு வரும் இரண்டு நாடுகளான தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் உறுதியொன்றை நேற்று வழங்கிய போதிலும் அமெரிக்க ஜனாதிபதியின் உத்தரவாதங்களை மீறி தாய்லாந்து தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருவதாக கம்போடியா இன்று குற்றம் சாட்டியுள்ளது. தாய்லாந்தின் வான்படை தன்னிடமுள்ள போர் விமானங்களில் இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் பயன்படுத்தி கம்போடியாவில் பல இடங்களில் குண்டுவீச்சுக்களை நடத்தியதாக கம்போடிய பாதுகாப்பு அமைச்சகம் இன்று குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வாரம் இரண்டு தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் மீண்டும் மோதல்களை ஆரம்பித்த நிலையில் இந்த மோதல்களில் இதுவரை இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் இரண்டு நாடுகளின் எல்லைப்புறங்களிலிருந்தும் வெளியேற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். வேதான ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.